Guys, welcome to Market Express. பார்ப்போங்க மண்டே எப்படின்னு பார்க்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா க்ளோசிங் சாட்டர்டே வந்து ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சுது. ஏன்னா கிட்ட நம்ம எதிர்பார்த்த சில ஸ்டாக்ஸ் வந்து நல்லா உபயோகம் கிடச்சி நமக்கு. இப்போது பார்ப்போம் மண்டே எப்படின்னு பார்ப்போங்க. ஏன்னா நமக்கு ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஐஆர்சிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டிங் நமக்கு கிடச்சிட்டு இருந்துச்சு, வாங்கியிருந்தோம் நம்ம. அதே பார்த்தீங்கன்னா நம்ம கேடு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா மகேந்திரா ஐஆர்சிஎஃப் நமக்கு பெட்டராக கிடச்சிருக்கு. அதே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் லைஃப் ஹெல்த் கேர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிட் கேப்பில் நல்லா ரிட்டர்ன் கிடச்சிருக்குங்க. அதே ஸ்மால் கேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொச்சின் ஷிப்யார்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நல்ல ரேஞ்ச் கிடச்சிருக்கு. கொச்சின் ஷிப்யார்டை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல பூம் கிடச்சிருக்கு. ஏன்னா கம்மிங் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஆர்டர் நமக்கு கிடச்சிருக்கனால உங்களுக்கு இந்த ஒரு பூம் கிடச்சிருக்கு. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம ரொம்ப நாளாக அந்த ஸ்டாக்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கொச்சின் ஷிப்யார்டை பற்றி கன்சிடர் பண்ணாங்கிறது நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருந்தோம். நம்ம இது 1650 ரேஞ்சில் கிட்ட ஆகிட்டு வச்சுக்கிறதுல. இதில் பி ரேஷியோ எடுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்டர் பி ரேஷியோ உங்களுக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது உங்களுக்கு இப்போ வரைக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 56.56 இருக்குது உங்களுக்கு. பிபி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 9 இருக்குது உங்களுக்கு. இதில் ஆர்ஓஐ பார்த்தீங்கன்னா 15.66-உம் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா 32.65 உங்களுக்கு இருக்குது. டிவிடெண்டில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மற்ற ஷிப்பிங் கம்பெனி கம்பேர் பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்குது உங்களுக்கு இது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நிறைய கம்பெனி எடுத்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த அளவு தான் இருக்கும். புக் வேல்யூ எடுத்தீங்கன்னா 191 ரேஞ்ச் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. இதில் இயர்லி ரிசல்ட்டு பாருங்கள், நல்லா இருக்குது உங்களுக்கு. இதில் அதில் 2020 கம்பேர் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா இந்த 4 இயர்ஸில் உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடச்சிருக்கு. ப்ராஃபிட் பார்த்திங்க அப்படின்னா குவார்டர் ரிசல்ட்டோட ஓரளவுக்கு நல்ல க்ரோத் இருக்குங்க உங்களுக்கு. இதில் ரிசல்ட்டு ரொம்ப மோசமாக இருந்தால் கூட இந்த லாஸ்ட் ஃபினான்ஸ் இயரில் நீங்கள் ஓவரால் இயர்லி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்குங்க. நெட்ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5000 க்ரோஸ் மேலே தாண்டி போயிட்டுருக்கு உங்களுக்கு. இதில் இந்த கம்பெனி பற்றி நீங்கள் நம்ம ரெகுலராக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம பார்க்கறது இருக்கேன் அப்படின்னா மெயினாக ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங் எப்படின்னு பார்க்கலாம். நம்ம ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 72% வச்சிருக்காங்க. ஃபாரின் இன்ஸ்டியூஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 5%-உம் ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 90% வச்சிருக்காங்க. ஜூன் 2023 கம்பேர் பண்ணது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பெட்டராக தான் இருக்குது, அமைஞ்சிட்டு உங்களுக்கு. இது ஒரு சின்ன செலிப்ரேஷன் தான் உங்களுக்கு இருக்குது. மற்றபடி மற்ற ஷிப்பிங் கம்பெனி கம்பேர் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் உங்களுக்கு. இது கம்பெனி ஹோல்டிங் பண்ணுங்கள். நல்லா செபி அட்வைஸ் கேட்டு கண்டிப்பாக இந்த ஸ்டாக்ஸ் எடுத்து பண்ணலாம் நீங்கள்.